ஆ, அரிக்குது. அந்த தடிச்சு போய் அரிக்குது.
ம், சரிங்க சார். இப்போ வந்து தடிச்சும் போது அரிப்பும் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு அலர்ஜினால அர்டிகரியா மாதிரியுமே இருக்கலாம், சரிங்களா? நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க, அருகம்புல் சாறு வந்து டெய்லி காலை மாலைன்னு சொல்லிட்டு ரெண்டு வேளையும் அருகம்புல் சாறு வந்து இப்ப சம்மர்ல அருகம்புல் கொஞ்சம் ஹீட் ஆகும் பாடியை, அதனால கம்மியா எடுத்துக்கோங்க. ஒரு இருபது எம்எல் அருகம்புல் சாறு வந்து காலை மாலைன்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க, சரிங்களா? ஏன்னா ஏதாவது ஒரு அலர்ஜினால இந்த மாதிரி உங்களுக்கு வெளியே காட்டுது அப்படின்னா அது வந்து நல்லா குறைஞ்சு வந்துரும், சரிங்களா? அருகம்புல் சாறுலேயே நல்லா குறைஞ்சு வந்துரும். இதை வந்து ரத்தத்தை சுத்தி பண்றதுக்கு ஒரு அருமையான மருந்து வந்து அருகம்புல், சரிங்களா? சாறு எடுத்து டெய்லி குடிச்சிட்டு வாங்க, ஒரு பத்து நாள் குடிச்சிட்டு வாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த தடிக்கிறது நல்லா குறைஞ்சிருக்கான்னு பாருங்க. இல்ல அப்படியே தான் இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணி உள்மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து படர்தாமரை இருந்திருக்கு, அது சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்றீங்க. மேபி அது திரும்ப ரீஅக்கர் ஆகிறதுக்கான சிம்டமா கூட இருக்கலாம், சரிங்களா? அதனால இன்கேஸ் இந்த டென் டேஸ்ல வந்து இது உங்களுக்கு நல்லா குறைஞ்சி வரல அப்படின்னீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி உள்மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்.